ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to LALITH'S TALKS. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 1001 இரவுகள் அரேபியன் கதையிலிருந்து ஆப்பிள் பழ கதையை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் போடுற கதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ச்சியாக கதைகளை கேட்கறதுக்கு பெல் ஐக்கானை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு அரசன் ஒரு நாள் தன் மந்திரியிடம், இன்று இரவு நகர் சோதனைக்கு போக வேண்டும். நமது அரசாங்க அதிகாரிகளை பற்றி மக்கள் என்ன அபிப்பிராயம் கொண்டுள்ளனர் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றான். அதன்படி அரசனும் மந்திரியும் நகர் சோதனை வரும்போது ஒரு தெருவில் ஒரு கிழவன் வந்தான். அவனிடம் மீன் பிடிக்கும் வலையொன்று இருந்தது. அரசன் அவனிடம் சென்று, நீ என்ன வேலை செய்கிறாய் என்று கேட்டான். ஐயா, நான் ஒரு மீனவன். இன்று காலையிலேயே மீன் பிடிக்க சென்றேன். ஆனால் ஒரு மீன் கூட கிடைக்கவில்லை. இன்று என் வீட்டில் குழந்தை குட்டிகள் எல்லோரும் பட்டினி கிடக்க வேண்டியதுதான் என்றான். மீனவனின் வருத்தத்தை கேட்ட அரசன், அப்படியே திரும்பவும் ஆற்றுக்கு போய் உன் வலையை வீசு. அந்த வலையில் கிடைப்பது எதுவாயினும் நான் உனக்கு 100 பொற்காசுகளை கொடுத்து அதை வாங்கிக் கொள்கிறேன் என்றான். அதன்படி மீனவன் மீண்டும் ஆற்றுக்கு போனான். அரசனும் மந்திரியும் அவனை தொடர்ந்து சென்றனர். மீனவன் வலையை ஆற்றில் வீசி இழுத்தான். வலையில் ஒரு பெட்டி சிக்கியிருந்தது. அரசன் வாக்களித்தபடி அந்த மீனவனுக்கு பணம் கொடுத்து அனுப்பிவிட்டு பெட்டியை அரண்மனைக்கு கொண்டு வர சொன்னான். பெட்டியை திறந்து பார்த்ததும் அதில் ஒரு பெண்ணின் பிரேதம் இருந்தது. அந்த பிரேதம் கண்டம் துண்டமாக வெட்டப்பட்டிருந்தது. அதை கேட்ட அரசன் திடுக்கிட்டான். தன்னுடைய ஆட்சியில் ஒரு பெண் கொலை செய்யப்பட்டு இருந்ததை கண்ட அவன் தன் மந்திரியை பார்த்து, இந்த பெண்ணை கொலை செய்தவனை நீ கண்டுபிடித்து என்னிடம் ஒப்படைக்காவிட்டால் உன்னையும் உன் உறவினர்கள் 40 பேரையும் சிறைச்சேதம் செய்து விடுவேன் என்றான். மந்திரி நடுங்கி போனார். 3 நாள் தவணை கொடுக்க வேண்டும் என்று கேட்டார். 3 நாட்களில் குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியவில்லை. அரசன் உத்தரவுப்படி மந்திரியையும் அவரது உறவினர் 40 பேரையும் சிரச்சேதம் செய்வதற்காக அழைத்து கொண்டு போனார்கள். ஊரே திரண்டுவிட்டது. சிரச்சேதம் செய்ய போகும் தருணத்தில் கூட்டத்தை விலக்கிக் கொண்டு ஒரு வாலிபனும் ஒரு கிழவனும் ஓடி வந்து மந்திரியின் கால்களில் விழுந்தனர். பெண்ணை கொன்றது நான் தான் என்று இருவரும் சொன்னார்கள். எனவே அவர்கள் இருவரையும் மந்திரி அரசனிடம் அழைத்து போனான். அவர்கள் அரசனிடம் அவ்வாறே சொன்னார்கள். அரசனுக்கு யாருடைய வார்த்தையை நம்புவது என்றே தெரியவில்லை. ஆயினும் இளைஞனிடம், நீ ஏன் அவளை கொன்றாய் என்று கேட்டான். அரசே, இறந்து போனது என்னுடைய மனைவி, இந்த பெரியவரின் மகள். திருமணமானது முதல் ஒருவரை ஒருவர் நேசித்து வாழ்ந்து வந்தோம். 3 ஆண் குழந்தைகளும் பிறந்தன. சில நாட்களுக்கு முன் அவள் நோய்வாய்ப்பட்டாள். திறமையான வைத்தியர்களை கொண்டு அவள் நோயை குணப்படுத்தினேன்.
அவள் குணமடைந்ததும் ஆப்பிள் பழம் தின்ன வேண்டும் என்று ஆசைப்பட்டாள். 15 நாள் பயணம் செய்து போய் 3 ஆப்பிள் பழங்களை வாங்கி கொண்டு வந்து அவளிடம் கொடுத்தேன். ஆனால் அவள் அப்பழங்களை உடனே சாப்பிடவில்லை. பிறகு சாப்பிடுவாள் போலும் என்று நான் நினைத்து கொண்டு என்னுடைய கடைக்கு போய் விட்டேன். சற்று நேரத்தில் வேறொரு மனிதர் அந்த ஆப்பிள் பழத்தை வைத்துக்கொண்டு என் கடை பக்கமாக போனார். எனக்கு ஆச்சரியமாக போய்விட்டது. இந்த நகரத்தில் ஆப்பிள் பழம் இவ்வளவு சுலபமாக கிடைக்கிறதா என்று நினைத்தேன். இந்த பழம் எப்போது எங்கு கிடைத்தது என்று கேட்டேன். அதற்கு அவர் சிரித்துக்கொண்டே, இது என் தோழி கொடுத்தாள். அவளுடைய கணவன் பாஸ்ரா நகரத்துக்கு சென்று 3 பழங்களை வாங்கி கொண்டு வந்தானாம். அதில் ஒன்றை எனக்கு கொடுத்தாள் என்றாள். அவன் சொன்னதை கேட்ட எனக்கு உலகமே சுழல்வது போல தோன்றியது. கோபம் மிகுதியினால் என்ன செய்கிறேன் என்பது கூட எனக்கு தெரியவில்லை. நேரே வீட்டிற்கு ஓடினேன். என் மனைவிக்கு பக்கத்தில் 2 பழங்கள் தான் இருந்தன. இன்னொரு பழம் எங்கே என்று அவளை கேட்டேன். அவள் தனக்கு தெரியாது என்றாள். உண்மை விஷயத்தை அவள் மறைக்கிறாள் என நினைத்து அவளை குத்தி கொலை செய்தேன். பிறகு அவளுடைய அவயங்களை கண்டம் துண்டமாக வெட்டி ஒரு பொட்டியில் போட்டு மூடி ஆற்றில் விட்டுவிட்டேன். வீட்டிற்கு வந்ததும் என்னுடைய மூத்த பையன் அழுது கொண்டு இருந்தான். அவனுடைய தாயாரை நான் கொன்றுவிட்டது அவனுக்கு தெரியாது. ஆகவே அவனிடம் ஏன் அழுகிறாய் என்று கேட்டேன். அம்மாவிடம் இருந்த ஆப்பிள் பழங்களுள் ஒன்றை எடுத்துக்கொண்டு போய் வீதியில் விளையாடி கொண்டு இருந்தேன். அப்பொழுது தெருவில் ஒரு மனிதர் வந்து என் கையில் இருந்த ஆப்பிள் பழங்களை ஏது என்று கேட்டான். என் தாயாருக்கு உடல் நலமில்லை, ஆகையால் என் தகப்பனார் பாஸ்ராவிற்கு போய் வாங்கி கொண்டு வந்தார் என்றேன். அந்த பழத்தை பறித்து கொண்டு போய் விட்டான் என்று சொல்லி மீண்டும் அழுதான். அப்பொழுதுதான் என்னுடைய தவறு எனக்கு தெரிந்து அவன் என்னிடம் சொன்ன பொய்யின் காரணமாக நிரபராதியான என் மனைவியை கொன்றுவிட்டேன். என்னுடைய குற்றத்திற்காக மந்திரியையும் அவருடைய உறவினர்களையும் தண்டிக்க வேண்டாம், என்னை தண்டியுங்கள் என்று அந்த இளைஞன் சொன்னான். அதற்கு அரசன், உன்னை தண்டிப்பது நியாயமல்ல, உன்னிடம் பொய் சொன்ன அந்த தீயவனை தான் தண்டிக்க வேண்டும் என்றார். எனவே மந்திரியிடம் அந்த தீயவனை கண்டுபிடித்து கொண்டு வராவிட்டால் உன்னை சிறைச்சேதம் செய்வேன் என்றான். போன உயிர் வந்ததே என்று சந்தோஷப்பட்டு கொண்டிருந்த மந்திரி அரசனுடைய மறு உத்தரவு கேட்டு மறுபடியும் கலங்கினான். எனினும் 3 நாள் தவணை கேட்டுக்கொண்டு வீட்டிற்கு போனான்.
அந்த தீயவனை கண்டுபிடிக்க மந்திரி எந்தவித முயற்சியும் எடுத்துக்கொள்ளவில்லை. வீணாக அலைந்து கவலைப்படுவதை விட நான்காவது நாள் நேரே போய் தண்டனையை ஏற்றுக்கொள்வதே மேல் என்று நினைத்தான். எனவே நான்காவது நாள் காலையில் வீட்டில் எல்லோரிடமும் சொல்லி விடைபெற்று கொண்டான். கடைசியாக தன் சிறிய பெண் குழந்தையை பிரிய மனமின்றி அழைத்து கண்ணீர் பெருக அணைத்து கொண்டு அழுதான். அப்பொழுது அந்த பெண்ணின் சட்டை பையில் ஏதோ ஒரு உருண்டையான பொருள் தட்டுப்பட்டது. அது என்னவென்று எடுத்து பார்த்தான். அது ஒரு ஆப்பிள் பழம். இந்த பழம் உனக்கு எப்படி கிடைத்தது என்று கேட்டான். அதற்கு அந்த குழந்தை தம் வீட்டில் வேலை செய்யும் ஒரு நபர் என்னிடம் கொடுத்தார் என்று கூறினான். இதை கேட்ட மந்திரிக்கு வியப்பாகியது. என்னது, நம் வீட்டில் வேலை செய்யும் ஒருவன் இந்த பழத்தை உனக்கு கொடுத்தானா என்று யார் அது என்று தப்பி பிடித்து அவனை அரசனின் முன்பு நிறுத்தினான். பிறகு அரசன் அவனுக்கு உரிய தண்டனையை வழங்கினார். பொழுது உணர்ந்தது. ஷாரஜாத் மன்னனிடம் கூறினாள், மன்னர் மன்னா, மீதி கதைகளை நான் உயிரோடு இருந்தால் நாளை இரவு உங்களுக்கு சொல்கிறேன் என்று கூறினாள். நான் போடுற கதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.